முதியோர் இல்லம், இரவு 9 மணி. முதியோர் இல்லத்திலிருந்து வந்திருந்த அம்மாவின் கடிதத்தை அலட்சியமாக பிரித்து படிக்கத் தொடங்கினான் அகிலன். அன்புள்ள மகனுக்கு உன் அம்மா கண்ணீருடன் எழுதுவது. இது நான் உனக்கு எழுதும் முதல் கடிதம். இது கடிதமல்ல, ஒரு தாயின் மனக்குமரல். நீ நலமாக இருக்கிறாயா? உன் மனைவி மற்றும் குழந்தைகளை கேட்டதாக சொல். நீ என்னை முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் விறுவிறென நடந்து சென்று விட்டாய். ஆனால் நானோ நீண்ட நேரமாக அங்குதான் நின்று கொண்டிருந்தேன். நீ திரும்பி வந்து என்னை அழைத்து சென்று விடுவாய் என்ற நம்பிக்கையில் மனதில் ஆழமாக இருந்தது. வாசலில் நிழலாடும் போதெல்லாம் நீதான் வந்துவிட்டாயோ என கதவிடுக்கின் வழியே உன்னை தேடி பார்த்து ஏங்குகிறேன். நரைத்த தலைமுடி, சுருங்கிய கன்னங்கள், மங்கிய விழிகள், வளைந்த முதுகு. என் உடலுக்கு வயது கூடினாலும் மனதிற்கு வயது குறைந்து கொண்டுதான் செல்கிறது. முதுமை தந்த தள்ளாட்டத்தினால் என்னால் நடக்க முடியவில்லை. சாப்பிடும் நேரங்களில் கை நடுக்கத்தால் சாதத்தை சிந்தி விடுகிறேன். பிறர் உதவியின்றி என்னால் குளிக்க முடியவில்லை. அதனால் என் உடலில் துர்நாற்றம் வருகிறது. என் பேச்சை கேட்க நேரம் இல்லாமல் நீ ஓடிக்கொண்டிருப்பதால் எனக்கு நானே தனியாக பேசிக்கொள்வது புலம்பலாக தெரிகிறது. காது கேட்கும் திறன் குறைந்துவிட்டது. ஞாபக மறதி அதிகமாகிவிட்டது. முழங்கால் வலியுடன் சர்க்கரை நோயும் அலையா விருந்தாளியாக ஒட்டி கொண்டது. இதை தவிர நான் வேறு எதுவும் செய்யவில்லை. நேற்றைய மருமகள் இன்றைய மாமியார், இன்றைய மருமகள் நாளைய மாமியார் என்பதை ஒவ்வொரு பெண்ணும் புரிந்து கொள்ளாததால் குடும்பத்தில் தேவையற்ற சண்டை சச்சரவுகள் உருவாகின்றன. புரிதல் இல்லாத உறவில் விரிசல் வருவது இயல்புதான். அந்த விரிசலுக்கு பிரிவு ஒருபோதும் தீர்வாகாது. பெத்த மகனை என்னை புரிந்து கொள்ளாத போது எங்கிருந்தோ வந்த மருமகளை குறை கூறி என்ன பயன்? எப்போதும் உன் சந்தோஷம் மட்டுமே என் சந்தோஷம். உன்னை நம்பி வந்த பெண்ணை நன்றாக பார்த்துக்கொள். உன்னை என் உயிருக்குள் அடைக்காத்து உதிரத்தை பாலாக்கி பாசத்தில் தாளாட்டி பல இரவுகள் தூக்கத்தை தொலைத்து உனக்காக வாழ்ந்த எனக்கு கடல் நீரை கடன் வாங்கி உன் கண்ணீரில் நன்றி கடன் செலுத்த வேண்டாம். சாகும் வரை உன்னுடன் இருப்பதற்கு அனுமதி கொடுத்தால் போதும். 30 வருடத்துக்கு முன் என் பெற்றோரை பிரிந்து உன் அப்பாவை கரம் பிடித்தேன். எங்களின் இல்லற இன்பத்திற்கு சான்றாக நீ என் மடியில் மகனாக பிறந்தாய். யார் கண்பட்டதோ தெரியவில்லை. எதிர்பாராமல் நடந்த சாலை விபத்தில் உன் அப்பா உயிர் நீத்தார். உனக்கு நற்பண்புகளை சொல்லிக் கொடுத்த தந்தைக்கு 10 வயது நீ கொள்ளை பிடித்து சென்றதை என்னால் இன்றளவும் மறக்க முடியாது. அன்று நீ இருக்கும் தைரியத்தில் உன் அப்பாவின் பிரிவை உன் அம்மா தாங்கிக் கொண்டார். அன்று முதல் நீ மட்டுமே என் உலகமாய் இருந்ததால் தான் என்னவோ இன்று உன் பிரிவை தாங்கும் சக்தி எனக்கு உடல் அளவிலும் இல்லை, மனதளவிலும் இல்லை.
பெண்ணாய் பிறந்தவளுக்கு பிரிவு ஒன்று புதிதல்ல என்பதை நான் நன்கு அறிவேன். இளமையில் என் பசி மறந்து உன் வயிறை நிரப்பினேன். முதுமையில் நீ கொடுக்கும் ஒரு கைப்பிடி சோத்துக்காக காத்திருக்கிறேன். நகரின் பெரிய பள்ளிக்கூடத்தை தேடி பிடித்து படிக்க வைத்தேன். அதனால் தான் நீயும் தேடி தேடி பிடித்தாய் எனக்கான முதியோர் இல்லத்தை. அன்று நீ புத்தகத்தை சுமக்க நான் வறுமையை சுமந்தேன். இன்று உனக்கு சுகமான வாழ்வு கிடைத்து போக நான் சுமையாகிவிட்டேன். உன் வீட்டு நாய் முடங்கும் இடத்தை கூட தர விருப்பமில்லாமல் என்னை வீட்டை விட்டு வெளியேற்றி விட்டாய். நான் இங்கு வந்து ஒரு வார காலம்தான் ஆகிறது. ஆனால் ஒரு யுகம் கடந்தது போல் உள்ளது. உன் அருகில் இருப்பதே எனக்கு வரப்பிரசாதம் என்பதை அறிவாயோ? தினத்தோறும் உன் முகம் பாராமல் உன் குரல் கேளாமல் நாம் படுவேதனை வார்த்தைகளை விவரித்து சொல்லிவிட முடியாது. உனக்கான சுதந்திரத்தை கொடுத்து பறக்க செய்த என்னை முதியோர் இல்லை என்னும் தங்க கூட்டிற்குள் அடைத்து விட்டாயே. முதியோர் இல்லத்தை பற்றி நீ அறிந்திடாத உண்மைகளை பற்றி சொல்கிறேன் கேள். அன்றைய காலத்தில் ஆதரவற்றவர்களுக்காக உருவாக்கப்பட்டதுதான் முதியோர் இல்லம். இன்றோ இரக்கமில்லாத மகன், அன்பில்லாத மருமகள், அக்கறை இல்லாத உறவுகளால் முதியோர் இல்லங்கள் நிரம்பி கிடக்கின்றன. இங்கிருக்கும் பலர் பண கஷ்டத்தாலும் மன கஷ்டத்தாலும் வந்திருக்கின்றன. பிள்ளைகள் பெற்றோரை தூக்கி எறிய ஆயிரம் காரணங்களை சொல்லலாம். ஆனால் பெற்றோர்களோ பிள்ளைகளை குறை கூற ஒரு காரணத்தை தேடுவதில்லை. இங்கு மூன்று வேளையும் அறுசுவை உணவு அளிக்கின்றன. அது சிறு பிள்ளையில் நீ எச்சில் செய்த உணவிற்கு இணையாகாது. இங்கு முழு வசதி கிடைத்தாலும் அது உன் வீட்டு தாழ்வாரத்துக்கு கீழ் இருப்பது போன்று நிறைவானதாக இல்லை. பொழுதுபோக்கு சாதனம் பல இருந்தும் அவை பேர பிள்ளைகளோடு கொஞ்சி விளையாடுவதற்கு நிகராகாது. என்னை சுற்றி 1000 ஆட்கள் இருந்தாலும் அனாதையாக இருப்பது போல் உணர்கிறேன். உன்னை கருவறையில் 10 மாதம் சுமந்து பத்திரமாக பார்த்து வளர்த்து ஆளாக்கியிருக்கு நீ கொடுக்கு பரிசு முதியோர் இல்லம். பிரசவ வலியை கூட தாங்கிக் கொண்டேன். ஆனால் நீ உயிரோடு இருக்கும்போதே என்னை ஆதரவற்றவளாக்கி அனாதையாக்கி விட்டு சென்ற வலியை தான் என்னால் தாங்க முடியவில்லை. நம் நாட்டில் நாள்தோறும் புற்றுசல் போல முதியோர் இல்லங்கள் பெருகிக் கொண்டிருப்பது பெருமைக்குரிய விஷயமல்ல, கவலைக்குரியது, கவனத்துக்குரியது. முதியோர் இல்லம் என்பது நம் சமுதாயத்தின் சாபக்கேடு. இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு மீண்டும் கூட்டு குடும்பங்கள் உருவாகுவது மட்டுமே. அனைவரும் ஒன்றுபட்டால் மட்டுமே இது சாத்தியமாகும். நம் நாட்டில் தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் போராடுகிறோம். அத்தியாவசியமான ஒன்றை கண்டு காணாத போல் கடந்து செல்கிறோம். முதியோர் இல்லங்கள் அழியும் போது உறவுகள் பலப்படும். உறவுகள் பலப்படும் போது நம் நாட்டின் கலாச்சாரமும் பாரம்பரியமும் பாதுகாக்கப்படும். முதுமையின் கடைசி தேடல் அன்பான பேச்சும் அக்கறையான கவனிப்பு தான். பெற்றோர்கள் உடல் தளரும் போது ஊன்றுகோலாய் இருக்க வேண்டியது பிள்ளைகளை. அவர்களை வெறுத்து ஒதுக்குவது நியாயமல்ல. தாய் என்னும் தெய்வத்தை வீட்டில் பூட்டி வைத்துவிட்டு கோயிலுக்கு சென்று வரம் கேட்கும் உங்கள் அறியாமை இருளை யார் அகற்றுவது? அருகில் இருக்கும் தாய்க்கு சேவை செய்யாமல் சமூக வலைத்தளங்களில் அன்னையர் தினத்திற்கு வாழ்த்து சொல்லி என்ன பயன்? இதையெல்லாம் நீ உணர்ந்து தெளியும் போது உன் அருகே நான் இருப்பேனா என்று தெரியாது. ஏனென்றால் இளமை யாருக்கும் நிரந்தரமில்லை, முதுமை வெகு தூரமில்லை, முதுமை வெகு தூரமில்லை. காலத்தை கடல் போல கடந்து கரை ஒதுங்கி இருக்கும் கட்டு மரங்கள் நாங்கள் பெத்த பிள்ளைகளை பத்திரமாய் கரை சேர்க்க கலங்கரை விளக்கமாய் காத்து கொண்டிருக்கிறோம். காய்ந்து போன இலைகளை காம்புகள் உதிர்த்து விடுவது போல எங்களை இல்லங்களில் தள்ளிவிட்டு ஏதோ சாதனை புரிந்தது போல மார்த்தட்டி கொள்வது சரியா? எந்த சூழ்நிலையிலும் பெற்றவரை கைவிடாமல் பார்த்துக்கொள்ளும் பிள்ளைகள் கிடைத்துவிட்டால் வாழும் வாழ்வு சொர்க்கமாகிவிடும். மகனே, இறுதியாக உனக்கு ஒரு கதை சொல்கிறேன். முதுமையின் காரணமாக சில நாட்களில் இறந்து போக போகும் தன் தாயை மலை உச்சியில் விட்டுவிட்டு வருவதற்காக தன் முதுகில் சுமந்து கொண்டு சென்றான் ஒருவன். போகும் வழியில் அந்த வயதான தாய் சிறு பிள்ளை போல் இலைகளை பிய்த்து கொண்டே செல்கிறாள். அதை பார்த்து எரிச்சல் அடைந்த மகன் தாயை திட்டுகிறான். அப்போது அவள், மகனே, என்னை மலை உச்சியில் இறக்கிவிட்டு திரும்பும்போது நீ பாதை தெரியாமல் தடமாறி போய்விடக்கூடாது. உனக்கான அடையாளத்துக்காக தான் இந்த இலைகளை பிய்த்து கொண்டே வருகிறேன் என்று அமைதியாக கூறினாள். மகனோ தாயின் பேச்சில் நிலை குலைந்து போனான். சாகு தருவாயிலும் தன்னை நினைத்து வருந்திய தாயை கட்டி அணைத்து கதறினான். தனக்கு பிள்ளைகள் தீங்கு இழைத்தாலும் அவர்களுக்கு நல்லதை நினைத்து வழிகாட்டுபவர்கள் பெற்றோர்கள் என்பதை புரிந்து கொள். இனிமேலாவது முதியோர் இல்லங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் இக்கடிதத்தை முடிக்கின்றேன். இந்த கடிதம் உனக்கானது மட்டுமல்ல, பெற்றவர்களை பாரமாக நினைத்து அவர்களை முதியோர் இல்லம் என்னும் சிறையில் தள்ளிவிடும் அனைத்து மகன்களுக்கும் சமர்ப்பணம். இப்படிக்கு உன் வரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் தாய். பின் குறிப்பு: இந்த கடிதத்தை படித்ததும் உன் மகன் கண்ணில் பட்டு விடாமல் கிழித்துவிடு. ஏனென்றால் எதிர்காலத்தில் என்னை போல் நீயும் உன் மகனுக்கு கடிதம் எழுதும் நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காக தான். கடிதத்தை படித்து முடித்த போது அகிலனின் கண்கள் சிவந்திருந்தது, இதயம் கனத்திருந்தது. அம்மாவின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவன் மனதில் சவுக்கடியாய் விழுந்திருந்தது. தான் செய்த பெரும் தவற்றை எண்ணி அவன் வருந்திய போது மெல்ல விடிந்து கொண்டிருந்தது. அது அவனுக்கான புதிய விடியலாக இருந்தது. படுக்கை விட்டு எழுந்து சட்டையை மாற்றிக்கொண்டு கிளம்பினான். என்னங்க, பால் பாக்கெட் வாங்க போறீங்களா என்ற மனைவிடம் இல்லை என்றான் அகிலன். அப்புறம் அம்மாவை கூட்டிக்கிட்டு வரப்போறேன் என்று சொல்லிவிட்டு அவள் பதிலுக்கு கூட காத்திராமல் தெருவில் இறங்கி விறுவிறுவென நடந்தான். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும் போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.